ஓம் சக்தி. பிள்ளையே, உன் மனதில் எத்தனை ஏக்கங்கள் இருக்கிறது. என் மனதில் இருக்கும் வேதனைகளை கொட்டி தீர்க்க எவரும் இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எவரிடத்திலும் உன் மனதில் இருப்பதை சொன்னால் அது என்றும் உனக்கு ஆபத்தில் தான் முடியும். ஆனால் உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் துயரங்களையும் தெய்வத்தின் பாதத்தில் கொட்டிவிட்டாய் என்றால் தெய்வம் எவரிடத்திலும் உன்னை சொல்லி கேலிகள் செய்யாது பிள்ளையே. ஆனால் மனதில் இருப்பதை தேக்கி வைத்துக் கொண்டு வேதனைகள் பட்டுக்கொண்டே இருக்காதே. தெய்வத்திடம் ஒப்படைத்துவிட்டு உன் மனதை லேசாக வைத்துக்கொள். கட்டாயம் அந்த காரியத்தை தெய்வம் எப்படி முடித்து தர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருக்கும். எப்படியாவது அதை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் தெய்வம் போராடி கொண்டிருக்கும். அன்பு பிள்ளையே, எல்லோருக்கும் முன்னால் ஒரு நல்ல வாழ்க்கை என்னால் வாழ முடியாதா? துயரங்களை சுமந்து கொண்டு சோர்ந்து போன முகத்தை கொண்டு இந்த வாழ்க்கையை என்னால் வாழ இஷ்டமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் நேரங்கள் மாறுமா? எனக்கு தேவையானது கிடைக்குமா? நான் தேடுவது என் கண்களில் தென்படுமா? இப்படி பல கேள்விகளை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் நீ. உன் அருகில் இருக்கும் ஒருவரும் இதே போல மன அழுத்தத்தில் தான் துடித்துக் கொண்டிருக்கிறார். அன்பு பிள்ளையே, எவரிடமும் சொல்ல முடியாமலும் சொல்லிவிட்டால் எங்கே தன்னை தவறாக நினைத்து விடுவார்களோ என்று அச்சத்தில் துடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த மன அழுத்தம் மிக பெரிய ஒரு நோயாக மாறிக்கொண்டிருக்கிறது. தங்கமே, வாழ்நாட்களில் ஒரு மனிதரையேனும் பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த மனிதனால் தன் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை சொல்லி ஆறுதலை தேடிக்கொள்ள எவரேனும் ஒருவர் வேண்டும் என்றுதான் இங்கே அனைவரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒருவர் யாருக்குமே இங்கே கிடைப்பதாக தெரியவில்லை. தங்கமே, ஒன்றை சொல்லிவிட்டால் போதும், நேரம் எப்போது கிடைக்கும், மற்றவர்கள் காதில் அதை ஓதிவிடலாம் என்றுதான் நேரத்தை தேடுகிறார்கள். ஒருவரின் மனதில் இருக்கும் வேதனைகளை இன்னொருவர் புரிந்து கொள்வதாக இல்லை. அதை கேலியும் கிண்டலும் செய்து அவர்களை மேலும் வேதனைப்படுத்தி அவர்களின் மானத்தையும் மரியாதையும் கெடுத்து தன் நிலையை மறக்கச் செய்து மன அழுத்தத்தின் நோயால் கிடந்து மூளையில் சுருங்கி கிடக்க வேண்டும் என்றுதான் ஒருவரை ஒருவர் நினைத்துக் கொள்கிறார்கள்.
அதற்காக யாரையும் பகைத்து கொள்ளாதே. பகை என்பது இங்கே வேண்டாம் பிள்ளையே. ஒருவரின் மீது உனக்கு வருத்தங்கள் வந்துவிட்டால், அவர்கள் செயல் சரியில்லை என்று தோன்றிவிட்டால் சத்தமில்லாமல் அவர்களை விட்டு விலகி இருக்கப்பார். நான் உன்னை விட்டு விலகுகிறேன், நீ எனக்கு சரிப்பட்டு வரமாட்டாய், நீ இந்த பிழையை செய்துவிட்டாய் என்று சுட்டி காட்டாதே. அது மிக பெரிய ஒரு வலியை உனக்கு கொடுப்பதாக மாறிவிடும். சத்தமில்லாமல் அவர்களை விட்டு விலகி நீ தூரமாக சென்றுவிடு. இனியும் அவர்களது நட்பு தொடர வேண்டாம் என்பதை நீ பதித்து வைத்துக்கொள். தங்கமே, பகையாளி உறவாடி கெடு என்பது போல இங்கே பலரும் மனதிற்குள் பகையை நிறைத்து கொண்டு சிரித்த முகத்தோடு பழகுகிறார்கள். யாரையும் யார் என்று கண்டுபிடிக்க முடியாது. நீதான் உன்னை சுதாரித்துக் கொண்டு உன் வாழ்க்கையை பலப்படுத்தியாக வேண்டும். தங்கமே, உன் அருகில் இருக்கும் ஒருவர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒருவருக்குத்தான் இந்த நிலை. அது யார் என்று ஆராய்ந்து அவர்களின் மனதில் இருப்பதை தெளிவுபடுத்தி சரியான வழியை காட்டி அவர்களுக்கு தைரியம் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை காப்பாற்று. நீ அந்த கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். இல்லை என்றால் மிகப்பெரிய இழப்பு உனக்கு நேரிடும் என்பதை தெரிவுபடுத்துகிறேன். தங்கமே, மன அழுத்தம் சாதாரண விஷயமில்லை என்பது உனக்கு தெரியும். உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒருவருக்கு இப்போது உன் ஆறுதல் தேவைப்படுகிறது. கட்டாயம் அதை நீ கொடுக்க வேண்டும். தருவாயா? நீ அதை விசாரித்து நல்ல முறையில் நடத்தி கொடு. அதுபோல பலமுறை சொல்லியும் செவிகளில் வாங்க மாட்டேன் என்று நீ இருக்கும் இந்த நிலையை மாற்ற இப்போதும் உன் தாய் கூறுகிறேன். கையில் ஏந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகளை குறைத்து செய்வினைகளையும் அழித்து உன் வாழ்க்கையை பலப்படுத்த உனக்கு என் கரங்களை பிடிக்க நான் காத்திருக்கிறேன். வாங்குவாயா? உனக்காக காத்திருக்கிறேன் தங்கமே. ஓம் சக்தி. நன்றி.